kumbha rasi. யார் இந்த ராசியில் பிறந்தவர்கள்? எப்படி இருக்கிறார்கள்? விரிவான விளக்கம். kumbha rasi ஐக்வரியஸ் என்பது மகரம் மற்றும் மீனம் ராசிக்குள் இடம்பெற்றுள்ளது. இந்த ராசியில் பிறந்தவர்கள் பொதுவாக ஜனவரி 20 முதல் பிப்ரவரி 18 வரை பிறந்தவர்களாக இருக்கலாம். kumbha rasi சனி பகவானால் ஆளப்படும் ஒரு காற்று ராசியாகும். இது ஒரு ஸ்திர ராசி என்பதால் இவர்கள் மனதிலிருந்து தீர்மானங்களை எடுக்கும் போது மிகுந்த நிலைத்தன்மையுடன் செயல்படுவார்கள். குணநலன் மற்றும் பண்புகள். kumbha rasi மக்கள் இயல்பாகவே அறிவுகூர்மை மற்றும் சுயநினைவு கொண்டவர்கள். நவீன சிந்தனை மற்றும் புதிய யுக்திகளை உருவாக்குவதில் திறமை வாய்ந்தவர்கள். இவர்களின் எண்ணங்கள் எப்போதும் சமூக நலன் நோக்கியிருக்கும். வெளிப்படையான ஆற்றலும் திறமையும் கொண்டவர்கள். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விருப்பம் கொண்டவர்கள். பொதுமக்கள் நலன், சமூக சேவை மற்றும் கலையுலகத்தில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துவர். மாற்றங்களை விரும்புபவர்கள் மற்றும் பழமையான வழிமுறைகளில் இருந்து விலக முயற்சிப்பவர்கள். தொழில் மற்றும் பணியியல். kumbha rasi மக்கள் அவர்களின் சுயமேன்மையால் தொழிலில் முன்னேற்றம் காண்பார்கள். புதிய யுக்திகளை உருவாக்கும் திறமையால் தொழிலில் உயர்ந்த பதவிகளை அடையக்கூடியவர்கள். தொழிலில் ஆராய்ச்சி, விஞ்ஞானம், தகவல் தொழில்நுட்பம், கல்வி, தன்னார்வ பணிகள் போன்ற துறைகளில் சிறந்து விளங்குவர். பணியிடத்தில் புதிய யுக்திகளை முயற்சிக்காமல் இருந்தால் அவர்கள் விரும்பிய வெற்றியை அடைய முடியாது. பணக்காரனாக ஆகஸ்ட் விரும்புவதில்லை. ஆனால் தன்னுடைய வாழ்வை தன்னிச்சையாக நடத்துவதற்கான பணத்தை சம்பாதிப்பர். காதல் மற்றும் குடும்ப வாழ்க்கை. காதலில் இவர்களின் எண்ணங்கள் மிகவும் நேர்மையாகவும் உணர்ச்சிகரமாகவும் இருக்கும். இவர்களுக்கு சுயநினைவு மற்றும் தனித்தன்மை முக்கியம் என்பதால் அவர்களின் சொந்த வாழ்க்கையில் தனிநிலை பெற்றிருக்க விரும்புவர். வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது அவர்கள் விரும்புவது ஆழமான நண்பர்களாக இருப்பதையே. குடும்ப வாழ்க்கையில் சில நேரங்களில் அவர்களின் தனித்தன்மையினால் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பாசமும் கருணையும் கொண்டிருப்பது இவர்களின் உறவுகளை நீண்ட காலத்திற்கு நிலைத்திருக்கச் செய்யும். உடல்நலம் மற்றும் மனநலம். பொதுவாக உடல்நலம் நல்ல நிலையில் இருக்கும். ஆனால் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் ஏற்படக்கூடும். மனநலம் முக்கியம் என்பதால் மன அழுத்தத்தை குறைக்கும் நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். தினசரி உடற்பயிற்சி மற்றும் தியானம் அவர்களின் மனதையும் உடலையும் திடமாக வைத்திருக்கும். kumbha rasi மற்றும் அவர்களின் சிறப்புகள். இவர்கள் எப்போதும் அழகான புதிய யோசனைகளையும் புதுமையையும் விரும்புவர். சமூகத்தில் ஒரு மாற்றத்தை உருவாக்க விரும்புவார்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள். உண்மையான மனிதாபிமானம் கொண்டவர்கள். சுயமாக செயல்படுவதில் ஆர்வம் உடையவர்கள். பரிகாரங்கள். அனுக்கிரகம் பெற சோகஸ்மைலி. ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வரரை வழிபடுதல் நல்லது.
கருப்பு உளுந்து, கருப்பு திலம் போன்றவற்றை தானமாக வழங்குதல். ஏழைகளுக்கு உதவிகள் செய்வது மனநிம்மதியை தரும். கும்ப ராசியில் பிறந்தவர்களே, உங்கள் தனித்தன்மையும் படைப்பாற்றலும் உங்களை வெற்றியின் உச்சியில் கொண்டு செல்லும். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். வெற்றி உங்களது என்றே சொல்லலாம்.